வணக்கம் நண்பர்களே! நம்ம வந்து இப்போது முப்பத்தி மூணாவது வாரத்தில் இருக்கோம் நம்ம சீரீஸில். குயிக்காக நம்ம வந்து இந்த இதை வந்து பார்த்துடலாம். நம்ம என்ன இந்த வாரத்தில் என்ன ஸ்டேட்டஸில் இருக்கோம் அப்படின்ட்டு. இந்த டேபிளுக்குலாம் வரதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த சார்ட்டை காமிச்சிருந்தேன். இது வந்து பழைய சார்ட்டு. கடைசி ரெண்டு வாரமாக வந்து நான் ஒரு ரெண்டு மூணு வாரமாக அப்டேட் பண்ணாமல் இருக்குது. இது நம்ம இங்கே டிசம்பர் பதினஞ்சு வந்து நம்ம ஆரம்பிச்சிருந்தோம். அதுக்கப்புறம் கீழே போயிட்டு மார்க்கெட்டு இப்போ கொஞ்சம் ஓரளவு மேலே போயிருந்துச்சு. இப்போ ஒரு பதினாலு டு பதினேழு அந்த பர்சன்டேஜில் வந்து நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். இப்போ ஃபஸ்ட்டு ஹை லெவலில் பார்ப்போம். அதுக்கப்புறம் நம்ம வந்து என்னென்ன ஸ்டாக்ஸ் வச்சுருக்கிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து நம்ம பழைய இதெல்லாம் இருக்குது. இப்போ இங்கே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும் கணக்குள்ள. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கிறோம். அதுக்கப்புறம் அந்த மார்க்கெட் ரொம்ப கீழே இருந்த டைமில் கொஞ்சம் மோசமாக இருந்திருக்குது. அதுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம டிஃப்ரென்ஸ் இது பண்ணுவோம். இந்த டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னா, நம்ம மியூச்சுவல் ஃபண்டும் நம்ம போர்ட்ஃபோலியோ பர்சன்டேஜும் எவ்வளோ வித்தியாசம் அப்படிங்கிறத தான் கால்குலேஷன் பண்ணிக்கிட்டு இருக்குது. நம்மளோட போர்ட்ஃபோலியோ இப்போ வந்து பன்னிரெண்டு புள்ளி நாற்பத்தாறு இருக்குது. இது வந்து அஞ்சு புள்ளி பதினாறு mutual fund. தொடர்ந்து வந்து நீங்கள் மாதம் மாதம் வந்து நீங்கள் போட்டிருந்தீங்க அப்படின்னா அஞ்சு சதவீதம் நீங்கள் எடுத்திருப்பீங்க. இப்போ நம்ம வந்து நம்மளா ஸ்டாக் புக் பண்ணி போட்டிருக்கனால பன்னிரெண்டு அரை சதவீதம் வந்து நம்ம இது பண்ணிக்கிறோம். அப்புறம் நிஃப்டி இந்த கிட்டத்தட்ட ஏழு மாதம் எட்டு மாதம் கிட்ட ஆக போகுது, ஏழு மாதம் மேலே ஆகுது. இதில் வந்து இதுக்கு இடையில வெறும் zero point nine two percentage தான் வந்து நம்ம ஆரம்பிச்சிலேருந்து நகர்ந்துருக்கு. நம்ம mutual fund கிட்டத்தட்ட அஞ்சு மடங்கும், நம்ம வந்து கிட்டத்தட்ட பன்னிரெண்டு மடங்கும் அதை விட நம்ம நல்லா பண்ணியிருக்கிறோம் நிஃப்டியை விட. அதனால தான் வந்து நம்ம எஸ்ஐபி வந்து சொல்கிறாங்க. ஏன்னா மேலே போகும்போது கீழே போகும்போது நீங்கள் ஆவரேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து அந்த இது கிடைக்கும். இது வந்து போன வாரத்துக்குள்ள டிஃப்ரென்ஸு. நம்ம போர்ட்ஃபோலியோ வந்து கிட்டத்தட்ட ரெண்டு பர்சன்டேஜ், கிட்டத்தட்ட one point eight seven percentage நம்ம இறங்கியிருக்கு. ஆனால் mutual fund one point two eight தான் இறங்கியிருக்குது. ஏன்னா நம்ம இதில் வந்து அதிகபட்சம் நம்ம மிட் கேப் வச்சுக்கிறோம். இல்லை மிட் கேப் ஸ்மால் கேப்பு எல்லாமே கலந்துருக்குது mutual fund. அதுமாதிரி அது நல்லாவும் பண்ணியிருக்கலாம். ஒவ்வொரு வாரமும் கூட குறைய இருக்க தான் செய்யும். அப்புறம் போன வாரத்துலேருந்து எவ்வளோ இறங்கியிருக்குன்னு பார்த்தா நிஃப்டி வெறும் பாயிண்ட் டூ ஃபைவ் தான் இறங்குது. பெருசாக ஃபாலோ ஆன மாதிரி நமக்கு தெரியும். அது ஏன் அப்படின்னா மொதல் மூணு நாள் நல்லா ஏறிட்டு அடுத்த ரெண்டு நாள் வந்து இன்னும் பயங்கரமாக இறங்கிருச்சு. அதனால தான் வெறும் பாயிண்ட் ஃபைவ் தான் வந்து நகர்ந்துருக்குது. இது நம்ம வந்து டேட்டா ஃபில் பண்ணி வச்சுக்கிறோம். போன தடவை இருபத்தி நாலு தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சில் இருந்திருக்குது போன வாரம் வெள்ளிக்கிழமை. இந்த வாரம் வெள்ளிக்கிழமை இருபத்தி நாலு எண்ணூற்றி முப்பத்தி ஏழு இருக்குது. இதுக்கப்புறம் அதை அமௌண்ட்டெல்லாம் நம்ம போட்டுக்கிறோம். இது வந்து எவ்வளோ தடவை நம்ம வின் பண்ணியிருக்கிறோம்னு போட்டிருக்கு. முப்பத்தி மூணு வாரத்தில் ஒரு ஏழு வாரத்தை தவிர்த்து மிச்சம் எல்லாமே நம்ம வந்து வின் பண்ணியிருக்கிறோம், பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறோம். இது இன்னும் பல கொஞ்சம் மாதங்கள் வாரங்களுக்கு பண்ண பிறகு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது பர்சன்டேஜ் டிஃப்ரென்ஸு. இந்த ரெண்டுக்குள்ள பர்சன்டேஜ் ஏழு புள்ளி மூணு. ஒரு ஒரு கோடி ரூபா பிளாட்ஃபார்ம் ஒரு போர்ட்ஃபோலியோ நம்மகிட்ட இருந்துருந்துச்சி அப்படின்னா நம்ம உங்களுக்கு வந்து இந்த ஆறு ஏழு மாதத்தில் ஏழரை லட்ச ரூபா மியூச்சுவல் ஃபண்டோட நம்ம வந்து இப்போ நல்லா பண்ணியிருப்போம் அப்படிங்கிறத வந்து இதை இந்த டேபிள் சொல்லுது. நம்ம ஒரு கோடி ரூபாங்கிறது ஒரு பெரிய அமௌண்ட் கிடையாது. நம்ம தொடர்ந்து போடும்போது அது வந்து லாங் ரன்னில் இதாகும். இது ஏழு எட்டு மாதத்தில் இன்னும் பல வருடங்கள் கழிச்சு எப்படி இருக்க போது நம்ம வந்து தொடர்ந்து பார்க்க தான் போகிறோம். இது வந்து இப்போ போன வாரத்துலேருந்து இது முப்பத்தி மூணாவது வாரம். இதுலேயும் அதே டீட்டெயில்ஸாக இருக்குது. ஆனால் கொஞ்சம் இன்னும் இதாக இருக்குது, டெப்த்தாக இருக்கும், இன்டெப்த்தாக இருக்கும். இப்போ ஸ்டாக்ஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னா சில இது வந்து கொஞ்சம் ஆவரேஜ் பண்ணியிருப்பேன். ஹெச்சிஎல் வாங்கியிருந்தேன், டிசிஎஸ்ஸு, அப்புறம் கொஞ்சம் சிஎன்ட்டு, ஹெச்டிபி, பிஎஃப்சி அதெல்லாம் வாங்கியிருக்கிறேன். ஆனால் அது வாங்கினதுலேருந்து அதுக்கப்புறமும் வந்து இதாச்சு. இதெல்லாம் வியாழக்கிழமை வாங்கியிருப்பேன்னு நினைக்கிறேன். வெள்ளிக்கிழமையும் திருப்பி அது கீழே தான் விழுந்துருச்சு. அது இன்னும் பெட்டரான ப்ரைஸில் கூட வாங்கியிருக்கலாம். ஆனால் மார்க்கெட் எங்கே போகணும் நமக்கு தெரியாது. அதனால் நம்ம வந்து இது பண்ணிக்கிறோம். அப்புறம் நம்மளோட ப அமௌண்ட்டு வந்து குறிப்பிட்ட த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் லேக் வந்தால் நம்ம வந்து இந்த ஒரு வருஷத்துக்கு நம்ம யூஸ் பண்ணலாம். அந்த அமௌண்ட்டில் கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் எவ்வளோத்தையும் வந்து வாங்கியிருக்கிறேன். எல்லாமே வாங்கியாச்சு. ஒரு மூவாயிரம் தான் மிச்சம் இருக்குது. நம்ம ஏதாவது செல் பண்ணால் தான் உண்டு. இந்த பிடிசி ஸ்டாக் பார்த்தோம் அப்படின்னா அது ஒரு நாற்பது கிட்ட போச்சு பர்சன்டேஜ். ஆனாலும் நான் வந்து க்ளோஸ் பண்ண தோணலை, அதனால அப்படியே வச்சுக்கிட்டு இருக்கிறேன். அப்புறம் இப்கா லேபு இது வந்து ஒரு பத்து பத்து பத்தரை பர்சன்டேஜ் கிட்ட போச்சு, மேலே போயிருக்குது. ஃபார்மா ஸ்டாக் இப்போ தான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் இதாகுது. இந்த ஃபார்மா, எஃப்எம்சிஜி, ஆட்டோ ஸ்டாக்ஸ் இது எல்லாமே கொஞ்சம் நல்லா பண்ணுறது இல்லை, ரொம்ப நாளாக பண்ணாமல் பெர்ஃபார்ம் பண்ணாமல் இருக்குது. அந்த ஸ்டாக்ஸ் எல்லாமே நம்மகிட்ட வாங்கி வச்சது அப்படி ரொம்ப நாளாகவே அப்படி இருக்குது. உதாரணத்துக்கு எஸ்காட்டா அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம வாங்கினதுலேருந்து அது கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இருக்குது. நெகட்டிவ் சைடில் பார்த்தா கிட்டத்தட்ட மைனஸ் ஃபைவ் இதுதான் இருக்கே கொஞ்சம் அதிகம். அது ஆவரேஜ் பண்ணதுக்கப்புறமும் ஒரு மைனஸ் ஃபைவ் இருக்குது ஹெச்சிஎல். அப்புறம் இது ஜென்ரல் இன்சூரன்ஸு இது ஒரு ஆறு பர்சன்டேஜ் கீழே இருக்குது. அப்புறம் பீஸ் வந்து ரொம்ப பெருசாக ஒன்றும் கிடையாது சொல்கிறதுக்கு. கோல்டன் சில்வர் அதே ஒரு இருபத்தெட்டு பர்சன்டேஜ் நம்ம வாங்கினதுலேருந்து அப்படியே இருக்குது. மொதல் மூணு மாதத்துலேயே இருபத்தெட்டு பர்சன்டேஜ் கிட்ட வந்துட்டு முதல் நான் மூணு நாலு மாதத்தில் அது இன்னமும் அதே சைடில் வந்து லைனில் போய்கிட்டே இருக்குது. இதான் வந்து இது. இந்த சைடில் நம்ம mutual fund ஸ்க்ரீன்ஷாட்டை பார்க்கணுன்னா பார்த்துக்கோங்க. இதை வந்து ஒன்று ஒன்று எப்படி பண்ணியிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். கிட்டத்தட்ட mutual fund மிட் கேப் வந்து மூணு சதவீதமும், லார்ஜ் கேப் வந்து நாலு சதவீதமும், ஸ்மால் கேப் வந்து எட்டு சதவீதம் இருக்குது. நான் முன்னாடி சொல்லியிருந்த மாதிரி இந்த மூணில் பார்த்தோம் அப்படின்னா ஸ்மால் கேப் தான் வந்து நல்லா பண்ணியிருக்குது. சில மாதங்களாகவே அப்படி தான், ஒரு சில வாரங்களாக நம்ம இதை வந்து நோட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் இந்த பேட்டர்னை. இப்போ நம்ம ஸ்மால் கேப் இல்லை அப்படின்னா இதோட ஆவரேஜ் வந்து இன்னும் மோசமாக இருக்கும். இதோட ஆவரேஜ் எவ்வளோ இருக்கும் அப்படின்னா இந்த கீழே காட்டுது பாருங்கள், த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் தான் காட்டுது. அப்போ வந்து mutual fund எப்படி பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்துக்கோங்க. இது அதோட ஸ்க்ரீன்ஷாட்டு. நம்ம அடுத்த இந்த மாதத்துக்குள்ளே வந்து நம்ம ஆட் பண்ணிட்டோம். அடுத்த மாதத்துக்கு நம்ம தான் பண்ணணும். அப்புறம் இதுதான் இன்றைக்கி உள்ளது. இன்னைக்கு இந்த தடவை நம்ம எதுவுமே ஒரு பொசிஷன் எதுவுமே க்ளோஸ் பண்ணலை. இந்த தடவை வாங்கியிருக்க தான் செஞ்சுருக்கோம். சில ஐடி ஸ்டாக்ஸும் ஹெச்டிபிசி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சப்சிடரி ஹெச்டிஎஃப்சியோட துட்டை வந்து வ வசூல் பண்ணக்கூடிய ஒரு க கிளை கம்பெனி, அதை தான் நம்ம வந்து கொஞ்சம் ஆவரேஜ் பண்ணிக்கிறோம். அது இன்னமும் கொஞ்சம் கீழே தான் போயிட்டுருக்குது. இதெல்லாம் நம்ம பழைய இது எவ்வளோ பர்சன்டேஜில் நம்ம வந்து க்ளோஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது க ஒரு இது.
நோட் பண்ணி வச்சுக்கிறோம். இல்லை ஆவரேஜ் நம்ம வந்து வேறு எதையும் பண்ணலாமா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இப்போதைக்கு பண்ணலாம் அப்படின்னாலும் நமக்கு வந்து ஃபண்டு நம்மகிட்ட இல்லை. மூவாயிரம் தான் இருக்குது, பார்த்து பார்த்துருப்பீங்க. ஏதாவது ஒரு போர்ஷனை க்ளோஸ் பண்ணால் தான் உண்டு. நம்ம இப்கா லேப்லாம் இப்போ தான் வந்து இதாக ஆரம்பிச்சிருக்குது, அது இன்னும் மேலே போகும் அப்படின்ட்டு. அதனால் எனக்கு அதையும் க்ளோஸ் பண்ண வந்து இது இல்லை. முடிஞ்சால் அந்த டாட்டா பவர் வேணால் க்ளோஸ் பண்ணி விடலாம். ஏன்னா இது வந்து அந்த டைம் சும்மா வாங்கினது, வாங்கி இது பண்ணது. அதனால் அதை க்ளோஸ் பண்ணலாம். அந்த மூணையுமே க்ளோஸ் பண்ணலாம். இது வந்து ஒரு profit டுக்காக வாங்கினது கிடையாது, ஒரு சும்மா வாங்கி வச்சிருந்தது. இதெல்லாம் வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து அதை சர்க்குலேட் பண்ணி விடலாம் இந்த மூணு இதெல்லாம். அவ்வளோதான் இந்த வாரத்துக்கான வீடியோ. நன்றி.